PASUMAI AGRI LAND PROMOTERS கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் மிகவும் விலை குறைந்த நிலம் தான், லோ பட்ஜெட். ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா வெறும் 11 லட்சம் மட்டுமே. இது எங்கே அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் உள்ளது. நிலம் பார்த்திங்கன்னா 5 ரோட் முகப்பில் உள்ளது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1058 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வீடியோ போட்டியா?